Kadavul T V நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு பண்டிகை. என்ன பண்டிகை? நம்ம நம்ம கஸ்டமில் நம்ம கலாச்சாரத்தில் நிறைய பண்டிகைகள். இதில் இது ஒரு முக்கியமான பண்டிகை. நான் இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு போகிறேன். திதிகள் இங்கே எல்லாருக்கும் தெரியும். இந்த திதிகளில் நவமி திதி, அஷ்டமி திதி, இந்த இந்த ரெண்டு திதி வந்தால் நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கப்பா, இன்றைக்கி அஷ்டமி நவமிப்பா, இன்றைக்கி ஒன்றும் பண்ணக்கூடாதுப்பா, ஐயோ நாளைக்கு நவமி ஒன்றுமே பண்ணக்கூடாது, தசமியில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த திதி தேவதைகள் இருக்குல்ல, இந்த அஷ்டமி நவமி, இதை பார்த்து அவங்களுக்கு ரொம்ப மனசு ரொம்ப உளைச்சலாயிடுச்சு. என்ன ஏன் நம்மளை ஓரம் கட்டுறாங்க, எதுக்கு இந்த அஷ்டமி நவமியை ஒதுக்குறாங்க, எதுக்கு நம்ம ஒதுக்குறாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, நேராக பெருமாள்கிட்ட போனாங்க. பெருமாள்கிட்ட போய் எத்தனையோ திதிகள், திரையோதசி திதி அது ரொம்ப விசேஷம், சஷ்டி திதி ரொம்ப விசேஷம், ஆனால் என்ன எங்களை மட்டும் ஏன் அஷ்டமி நவமி என்று எங்களை ஒதுக்கி வைக்கிறார்கள் அப்படின்னு கேட்டபோது மகாவிஷ்ணு சொன்னாராம், கவலையே படாதீங்க, உங்களை ஒதுக்காத அளவுக்கு நான் அவதாரம் எடுக்கிறேன் அப்படின்னாராம். இல்லை எங்களுக்கு புரியல, நீ அவதாரம் எடுத்தால் எங்களை ஒதுக்காமல் இருந்துருவாங்களா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போது நாராயணன் சொன்ன பதில், நான் அஷ்டமி திதியில் கிருஷ்ணனாகவும் நவமி திதியில் ராமராகவும் அவதாரம் எடுக்கப் போகிறேன்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா எந்த திதிகளை மக்கள் ஒதுக்குகிறார்களோ அந்த திதியில் நாராயணன் என்று சொல்லப்படுகிற மகாவிஷ்ணு அவரே வந்து அவதாரம் எடுக்கிறார்னா இதை விட நமக்கு என்ன பாக்கியம் வேணும் என்ற சந்தோஷத்தோடு அவர்கள் விடைபெற்றார்களாம். இப்போ இந்த பாட்டு உங்களை ஞாபகப்படுத்துறேன். ஆவணி பொன்னாளில் ரோகிணி நன்னாளில் அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான், அஷ்டமி திதி பார்த்து கண்ணன் வந்தான், அந்தியில் இடம் மாறி சந்தியில் முகம் மாறி, அந்தியில் முகம் மாறி சந்தியில் முகம் மாறி, சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான், சிந்தையில் சிலையாக கண்ணன் வந்தான், கோதையின் திருப்பாவை வாசகர் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான், மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். இந்த பாடல் எல்லாரும் கேட்டிருப்பீங்க.
கவிஞர் கண்ணதாசன் அவருடைய ஒரு அற்புதமான பாடல். ஆவணி மாசத்துல ரோகிணி நட்சத்திரத்தோடு கூடிய நாளில் அஷ்டமி திதியில் கண்ணன் அவதரித்தது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப விசேஷமான வைபவம். ஏன்னா கண்ணன் பிறந்தது கொடும் சிறையில், அதுவும் நள்ளிரவில் ஒரு கொடும் சிறையில் கண்ணன் தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்தார். இது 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 இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா தேவகியுடைய அண்ணன், தேவகியுடைய சகோதரன் கம்சன் என்ற ஒரு கொடுங்கோல் ஆட்சி செய்து வந்த அரசன். அவன் வந்து தேவகிக்கும் வசுதேவருக்கும் கல்யாணம் பண்ணும் பொழுது ஒரு பெரிய பதினெட்டாயிரம் குதிரை, ஒம்போதாயிரம் யானை இதெல்லாம் பரிசாக கொடுக்குறான் அந்த மாப்பிள்ளைக்கு, தனக்கு வந்த மாப்பிள்ளைக்கு, தன் தங்கையோட ஹஸ்பண்டுக்கு கொடுத்து கோலாகலமாக அவனை தேரில் அழைத்து வருகின்ற பொழுது, அவர்களை இந்த மணமக்களை தேரில் அழைத்து வருகிற பொழுது ஒரு அசரீரி குரல். ஏன்னா கிருஷ்ணனுடைய திருவிளையாடல் இந்த உலகத்திற்கு தெரிய வேண்டும் என்பதற்காக. அப்போ இந்த அசரீரி குரல் என்ன சொல்லுது? லே கம்சா, நீ வந்து உன் தங்கையையும் உன்னோட மாப்பிள்ளையும் சந்தோஷமாக கூட்டின்னு வரிய, ஆனால் இவளுக்கு பிறக்க போகும் ஒரு ஆண் குழந்தையால் உனக்கு மரணம் அப்படின்னு அந்த அசரீரி சொன்னோடனே கம்சன் பயந்து போயிடுறான். பயந்து போய் என்ன தெரியுமா பண்ணுறான் அடுத்த செயல் அவனுக்கு? ஏன்னா கொடுங்கோல் அரசன் அவன், ராட்சசன் தானே. அவன் என்ன பண்ணான், சக்குன்னு கத்தி எடுத்து தேவகியை கொல்லத்துக்காக போகிறான். இவன் உயிரோடு இருந்தால் தானே இவளுக்கு குழந்தை பிறக்கும், இல்லை அப்போ இவளை கொலை பண்ணிட்டா குழந்தை பிறக்காது அப்படின்னும் போது வசுதேவர் தடுக்கிறார். தபர், அசரீரியோட வாக்கு என்ன? இவளுக்கு பிறக்க போகிற ஆண் குழந்தை தான் எட்டாவது குழந்தையால் உனக்கு மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இதுக்கு முன்னாடி பிறக்கிற ஏழு குழந்தைய நீ எது கொலை பண்ணணும்? அந்த பாவம் உனக்கு எதுக்கு? அதனால் நான் ஒன்றே ஒன்று பண்ணுறேன், எந்த குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தைய நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துட்றேன். அது ஆனா பெண்ணான், ஏன்னா ஆண் குழந்தையால் தான் நீ கொல்லப்படுவாய் என்பது அசரீரி வாக்கு அப்படின்னு சொன்னோன்னா கர்ணன் இப்போ கம்சனுக்கு வந்து ஒரு மாதிரி காம்ப்ரமைஸ் ஆனான். சரி பரவாயில்ல ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் கொண்டு போய் போட்டான். அப்போ இவங்க சொன்னாங்க, எதுக்கு சிறையில் கொண்டு போய் போடுற, நாங்கள் வீட்டிலே இருப்போமே. இல்லை அதெல்லாம் முடியாது, உன் மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, எனக்கு அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தை எனக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஏழு குழந்தைகள் பிறந்து அந்த ஏழு குழந்தைகளையும் கம்சன் கொலை செய்து எட்டாவது குழந்தை பிறக்கும் பொழுது சாதாரணமாக பிறக்கலை எங்கள் கண்ணன். சங்கு சக்கராயுதத்தோடு கண்ணன் பிறந்த நாள் தான் இந்த கோகுலாஷ்டமி. இன்னைக்கு நம்ம எப்படி கொண்டாடணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா எப்படி கொண்டாடுவோமோ அப்படி கொண்டாட வேண்டிய திருவிழா இது. ஏனென்றால் கண்ணனுடைய லீலைகள் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கண்ணனுடைய லீலைகள், இந்த வெண்ணெய் சாப்பிட்டது, இந்த திருடி தின்னது, அதில் கோபிகைகளோடு இருந்தது, அதெல்லாம் வேற, அதெல்லாம் மிகப்பெரிய தத்துவம். ஆனால் இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கும் பொக்கிஷமான பகவத்கீதை வரை கண்ணுடைய லீலைகளை எண்ணி பாருங்கள். கண்ணனுடைய அவதாரத்திலே ஒரே ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பரித்ராணாய சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. எப்பொழுதெல்லாம் அதர்மம் பூமியில் தோன்றுகிறதோ அப்பொழுதெல்லாம் நான் அவதரிப்பேன் என்று கண்ணன் தன்னுடைய தர்மத்தை காப்பதற்காக, இந்த உலகத்தில் தர்மத்தை காத்து இந்த அதர்மத்தை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரம்தான் கிருஷ்ண அவதாரம். இந்த அவதார நன்னாளிலே நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தா எப்படி கொண்டாடுவோமோ அதே மாதிரி கண்ணனுக்கு நைவேத்தியங்களை படைத்து, குறிப்பாக கண்ணனுடைய இந்த கோகுலாஷ்டமியை நாம் சிறப்பாக கொண்டாடினால் இதில் ஒரு முக்கியமான பலன் என்ன அப்படின்னா, நம்முடைய வீட்டில் தீய சக்தி இருக்காது என்பது ஒரு விஷயம். ரெண்டாவது, மணமானவர்களுக்கு குழந்தை இல்லை என்றால், சில பேருக்கு ரொம்ப வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் கண்ணனுக்கு வெண்ணையும் சர்க்கரையும், இந்த நவநீதம் என்று சொல்வார்கள், வெண்ணையும் சர்க்கரையும் வைத்து கண்ணனுக்கு பிடித்தமான பலகாரங்களை வைத்து நைவேத்தியம் செய்து கண்ணனை மனதார வேண்டினால் கண்டிப்பாக அந்த கண்ணனே உங்கள் வீட்டில் வந்து பிறப்பான் என்பது நிச்சயம். எனவே இந்த கோகுலாஷ்டமியை சிறப்பாக கொண்டாடுங்கள். அனைவருக்கும் கண்ணனுடைய அருள் நிச்சயமாக இருக்கும், இருக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த கடவுள் டிவி மூலம் நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வாழ்க வாழ்க வளமுடன்.